ஹலோ ஹாய், நான் உங்க vishnu vijay பேசுறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க?
பிக் பாஸ்ல இருந்து அடுத்ததா விஷ்ணு அவர் தான் வெளியே வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் போட்டியாளர்கள் எல்லாம் வெளியே வந்து பார்த்து எப்படி அதிர்ச்சியாகி போனாங்களோ அதே போலதான் அவருக்கும். சொல்ல போனா வெளியே வந்து நடந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தா கண்டிப்பா யாருக்கா இருந்தாலும் ரொம்பவே அதிர்ச்சியா தான் இருக்கும். பிரதீப் அவருக்கு ரெட் கார்டு கொடுத்த விஷயம், பூர்ணிமா அவங்களுடைய காதல் விஷயம், இதெல்லாம் பார்த்து ரொம்பவே அதிர்ச்சியாகி போயிருக்காரு. பூர்ணிமா அவங்க ஒரு நல்ல ஃப்ரெண்டு தான். அதுவும் கண்டென்ட்காக தான் இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணமே தவிர மத்தபடி எந்த ஒரு விஷயமும் உள்ள வந்துட்டு வேணும்னு பண்ண கிடையாது அப்படின்னு கண்டிப்பா எல்லா விஷயத்துக்குமே விளக்கம் கொடுக்கறது மட்டும் இல்லாம பிரதீப் அவருக்கு நடந்த விஷயத்துக்கு கண்டிப்பா விஷ்ணு அவரு ரொம்பவே ஃபீல் பண்ணுவாரு. ஏன்னா விஷ்ணு அவரு வீட்டுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயங்களுக்குமே ரொம்ப சரியான விஷயங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி கூட நின்றுருக்காரு. நீங்க பண்றது தப்பு அப்படின்னு சொல்லி யாராவது தவறு செஞ்சிருந்தாலும் அந்த இடத்துல பயங்கரமா சண்டை போட்டு நீ எதுக்காக இப்படி எல்லாம் பண்ற, நீ பண்றது சரியில்லை, இது தப்பு, நான் அப்படிதான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை கேட்டிருக்காரு. இதனால விஷ்ணு அவரு இவ்வளவு நாள் வீட்டுக்குள்ள இருந்தாருன்னு சொல்லலாம். நிறைய இடங்கள்ல அவர் சண்டை போடுறத பார்த்து நிறைய பேர் அவங்கள கலாய்ச்சிருந்தாலுமே உண்மையா சொல்ல போனா அவரு ஒரு சில இடங்கள்ல சரி அப்படிங்கிற விஷயத்துக்கு நான் அப்படிதான் கேட்பேன், நான் அப்படிதான் நிப்பேன், இது சரிதான், நீ எதுக்கு பேசுற அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காரு. அதே அவருக்கு தவறுன்னு தோணுச்சுன்னா அந்த இடத்துல சண்டையும் போட்டிருக்காரு. விஷ்ணு அவரு வெளியே வந்து பார்த்து மாயா அவங்களுடைய கேங்க பார்த்து இப்படி ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கா, ஆனா ஏதோ ஒண்ணு நடந்திருக்கும்னு தெரியும், ஆனா இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்குன்னு தெரியாது, இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் யோசிக்கவே இல்லை, இந்த மாதிரி ஒரு சீசன் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிதான் ரொம்ப ஆச்சரியப்பட போறாரு. அது மட்டும் இல்லாம மக்கள் அவருக்கு ரொம்பவே லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்திருக்காங்க. நிறைய ஃபேன்ஸ் அவருக்காக கிரியேட் பண்ணிட்டாரு. அது மட்டும் இல்லாம ஆரம்பத்துல நம்ம விஷ்ணு அவரை பார்த்த சமயத்துல கூட என்ன இவர் அடிக்கடி இவ்வளவு கோவப்படுறாருன்னு நினைச்சோம். போக போகதான் விஷ்ணு அவரை எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது. அவர் அடிக்கடி வந்துட்டு ஃபன்னா பேசுற விஷயங்கள் ஆகட்டும், எல்லாரையுமே சிரிக்க வைக்கிறதாகட்டும், ரொம்பவே நல்ல ஒரு ஃப்ரெண்ட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே எல்லார்கிட்டயுமே ரொம்ப நல்லா பழகுனாரு. அதுவும் கடைசியில மணி அவர் கூடயும் தினேஷ் அவர் கூடயும் ரொம்பவே நல்ல ஃப்ரெண்டா இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம கூல் சுரேஷ் அவர் கூட முன்னாடி இருந்தே நல்ல ஃப்ரெண்டா இருந்தார் அவர் அப்படின்னு சொல்லலாம். விஷ்ணு அவருடைய விளையாட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வெளியே வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தா கண்டிப்பா எல்லாத்துக்குமே சீக்கிரமா பதில் கொடுப்பாரு. இப்ப அவருடைய முதல் வீடியோ அப்படின்னு எல்லாம் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. இன்னும் அதிகாரப்பூர்வமா எந்த ஒரு வீடியோவையும் அவர் பதிவிடல. விஷ்ணு அவருக்கு நம்ம சார்பாகவும் இன்னும் நிறைய வாய்ப்புகள் வரணும், இன்னும் அவரை நம்ம படங்களை பார்க்கணும் அப்படின்னு வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். பிக் பாஸ் முடிஞ்சிருச்சு, கண்டிப்பா இவங்க எல்லாருமே ரொம்ப மிஸ் பண்ணுவோம். இந்த சீசன் பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்க.